Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் சிகப்பரிசி வச்சு தேங்காய் பால் ஆப்பமும் வெள்ளை ஆப்பமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம்.
சிகப்பரிசி ஆப்பம் செய்கிறதுக்கு இப்போது ரெண்டு அழாக்கு நம்ம அரிசி எடுத்துக்கணும். ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்தாச்சு. அது கூட அந்த ரெண்டு அழாக்கு அரிசிக்கு அரை அழாக்கு உளுந்து எடுத்துக்கணும். அரை அழாக்கும் உளுந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரை அழாக்கு உளுந்து அதையே நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நாலு மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சிடலாம்.
சிகப்பரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. நாலு மணி நேரமாக நல்லா ஊற வச்சுட்டேன். அது கூட நாம் வந்து இப்போது அரை கப் அளவுக்கு ஊற வச்ச அவல் சேர்த்துக்கணும். சாதம் சிலர் சாதம் சேர்த்துப்பாங்க, ஆனால் நீங்கள் அவல் சேர்த்து, நான் இன்றைக்கி அவல் சேர்த்து தான் செய்கிறேன். உங்களுக்கு உளுந்து அரிசி ஊற வைக்கிறப்ப வெந்தயம் சேர்த்து ஊற வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்து ஊற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நானே வெந்தயம் சேர்க்கல. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். அப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா பதமாக அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட்டு நம்ம நைட்டு நைட்டு அரைச்சிட்டு காலையில் வரைக்கும் நல்லா வச்சாலும் நல்லா புளிச்சிரும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்து கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துட்டு நம்ம ஆப்பத்தை சுட்டு எடுத்துடலாம். இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கிறதுக்கு வச்சிடணும். பரிசி ஆப்பத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா மாவு இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது மாவு. இது எட்டு மணி நேரம் நல்லா வந்து ஓவர் நைட் வச்சுட்டு இருந்தது, நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம உப்பு கொஞ்சமாக தேவைன்னா சோடா மாவு, ஆப்ப சோடா மாவு சேர்த்துட்டு நாம் ஆப்ப சுட்டு எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் மாவு நான் எடுத்துக்கிறேன். வெல்லம் போட்டு அதில் நம்ம செய்யறதுக்காக கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆப்பம் செய்கிறதுக்கு இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மாவுக்கு தேவையான உப்பு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சோடா சோடா மாவு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, பதமாக கரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும் நல்லா. இப்போ வந்து அப்போ ஆப்பச்சட்டியில் ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்குது. இது கரெக்டாக இருக்குது. இது கூட நம்ம தேங்காய் பால் ஆப்பம்ன்றதுக்காக இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்துக்கணும். இது சேர்த்து நம்ம செய்கிறப்ப நம்ம சாப்பிட்றச்சு நல்லா வாயில் தட்டுப்படும், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாம் வெல்லத்தில் எப்படி செய்கிறதுன்னு அந்த மாவையும் நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். வெல்லம் ஆப்பம் செய்கிறதுக்கு அது கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு. இப்போ வெல்லம் வந்து அதை வந்து இதில் வெல்லம் தான் சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக சோடா மாவு. இப்போது தண்ணி சேர்க்காம வெல்லத்தை வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாதீங்க. வெல்லத்தை கூட மீடியமான தண்ணி கொஞ்சமாக வச்சு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ ஆப்பம் சுட்டு எடுத்துடலாம். தேங்காய் பால் வந்து ஆப்பத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு தேங்காவை வந்து நல்லா துருவிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நாம் ஏலக்காய் சேர்த்துக்கணும். மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. அது கூட சர்க்கரை, வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இனிப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதையே நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு இருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுருங்க. இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆப்பம் சூடாக சுட்டுட்டு இந்த பாலோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ ஆப்பம் சுட்டு எடுத்துடலாம்.
ஆப்பம் சுடுறதுக்கு கடாய் எடுத்து சூடாகிடுச்சு. அதில் மாவை வந்து நம்ம ஒரு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கடாயை எடுத்துகிட்டு நம்ம சுற்றி விடணும். எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நம்ம சுற்றி விட்டுறலாம். சுற்றி விட்டுட்டு நம்ம வச்சிடணும். வச்சுட்டா அந்த எக்ஸஸாக இருக்க மாவெல்லாம் சென்டராக வந்துடும். நம்ம வந்து அது வேகிறதுக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
ஆப்பம் இப்போ வெந்துடுச்சா பார்க்கலாம். ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது ஓரங்கள்லாம் விட்டு வருது, கொஞ்சமாக விட்டு வரணும். இது வந்து ஆப்பம் சுடுறப்ப கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சுடணும். பாருங்கள், சூப்பராக விட்டு வருது. ஆப்பமாக வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ஆப்பம் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எடுக்க வருது. சூப்பராகவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது வெள்ளை ஆப்பம் சுட போகிறோம். அதுக்கும் கடாய் சூடாக இருக்கு இல்லையா, இப்போ ரெண்டு மா ரெண்டு கரண்டி மாவு எடுத்து விட்டுட்டு நல்லா நம்ம எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் சுற்றி விடணும் கடாயில். அதே ப்ராசஸ் தான். இப்போ வந்து இதை வச்சுட்டா எக்ஸஸாக இருக்க மாவு சென்டராக வந்துடும். இப்போ மூடி போட்டுட்டு வேக வைக்கணும். வெள்ளை ஆப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. ஓரங்களெல்லாம் விட்டு வந்திருக்கு. இப்போ நாம் வந்து ஆப்பத்தை பொறுமையாக எடுத்துடலாம். இப்படி மெதுவாக எடுக்கணும். எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நாம் சர்வ் பண்ணலாம்.
வீட்டிலையே சூப்பரான தேங்காய் பால் ஆப்பம், வெள்ளை ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செய்கிறதுக்கு ரொம்பவும் ஈஸி. வீட்டில் இல்லை இட்லி தோசை செய்கிற மாதிரி தான் ஆப்பமும் செய்கிறது. நீங்கள் இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது சிகப்பரிசின்றதுனால. இது வந்து தேங்காய் பால் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வச்சுருக்கேன். வெல்லம் ஆப்பத்துக்கு நல்லெண்ணெய் தொட்டு சாப்பிட்டா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி இந்த ஆப்பத்தை செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.